Hi friends, welcome to T S jewellery. யூனிக்காக இருக்கணும், யாருமே போட்டிருக்க கூடாது, ஆன்லைனில் நம்ம பார்த்துருக்கவே கூடாது, அந்த மாதிரி நியூ டிசைன் வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே நியூ டிசைனில் ஏடி நெக்லஸ் கலெக்ஷன் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். ரேட்டுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸுங்க. எல்லாமே பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் வருது. உங்களுக்கு கல்லுமே பியூர் ஏடி கல் தாங்க வருது. ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மேங்கோ டிசைனில் வர ஷார்ட் நெக்லஸாக நீங்கள் போட்டுக்கலாம். அழகான நெக்லஸ் வித் இயரிங், அந்த பெண்டன்ட்டுமே மேட்சிங்காக வர மாதிரி இருக்கும். ரேட் எல்லாமே ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீகாக் டிசைனில் வர மாதிரியான நெக்லஸ் வித் இயரிங். இயரிங் பார்த்தீங்கன்னா அந்த பெண்டன்ட்டுக்கு மேட்சிங்காகவே கொடுத்துருக்காங்க. ரூபி வித் ஒயிட் நான் காட்டிட்டு இருக்கேன். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. இது எல்லாமே தௌசண்ட்க்கு மேலே தான் வரும். ஏடி கலெக்ஷன் அப்படின்னாவே நம்ம கிட்ட ஆஃபர் போட்டிருக்கோம். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. அதுலேயே மல்டி கலர் பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே திருகாணி டைப்பில் தான் வரும். பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல், சிஜெட் கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கறது செம்ம ஹாட் சேலாக போயிட்டு இருக்க இந்த செட்டு. இது பார்த்தீங்கன்னா விசிறி டைப்பில் வரும் உங்களுக்கு. பதக்கமே பதக்கம் டைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விசிறி டைப்பில் வர மாதிரியான பெண்டன்ட்டு. அதுக்கு மேட்சிங்காக இயரிங்குமே வருது. உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் மல்டின்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குங்க. சூப்பராக இருக்கா? எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஓகே, எப்படி வாங்கணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியும் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ண, ஐ மீன் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சுமே புக் பண்ணிக்கலாம். இதுவுமே சூப்பரான டிசைனுங்க. மேங்கோ டிசைன் தான் நான் நிறையா கொண்டு வந்திருக்கேன். உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே இந்த வீடியோவில் நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கோம். எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஃப்ளவர் வித் மேங்கோ வர மாதிரி அதுலேயே மல்டி கலருமே இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். சாரீ, குர்திஸ்னு எல்லா ட்ரெஸ்க்குமே சூட்டபிள் ஆகிற மாதிரியான ஷார்ட் நெக்லஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி வாங்கணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கணும். எந்த டைமிங்கில் வாங்கணும் அப்படின்னா காலையில் பத்து மணிக்கு மேலே சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள any time phone call phone calls மெசேஜ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லாட்டி கால்ஸ் பண்ணலாம். பட் டைமிங் ரொம்ப முக்கியம். பத்து மணிக்கு மேலே சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே உங்களோட என்கொயரிஸ் எல்லாமே நாங்கள் அட்டென்ட் பண்ணுவோம். இது கஸ்டமர் கேர் நம்பர். இதில் நீங்கள் என்கொயரி நம்பர் வாங்கி நீங்கள் என்கொயரி பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டுமே ஒரு பீகாக் டிசைன் தான். இதுலேயுமே ruby with white, multi and ruby க்ரீன்னு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரேட்டு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ், வெறும் செவன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். மேட்சிங் இயரிங்கோடவே வந்துடுது. மோஸ்ட்லி திருகாணி டைப் வரும். ஒன்று ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு புஷ் பேக் வர்ற மாதிரி இருக்கும். இதுவுமே ஒரு செம்ம ஹாட் சேலாக போயிட்டு இருந்த நெக்லஸ் தான். உங்களுக்கு மேங்கோ டிசைனில் வருது. கீழே பெண்டன்ட் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நடுவில் ஒரு பெரிய சைஸ் ரூபி கல் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு மேட்சிங்காக ரெண்டு பக்கம் மேங்கோ வச்சுட்டு நடுவில் ஒரு பெரிய சைஸ் ரூபிக்கல் வர்ற மாதிரியான அழகான நெக்லஸ் வித் இயரிங் தான். செவன் நைன்ட்டிங்கிறது the best price. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பட் ஆன்லைனில் இந்த கலெக்ஷன் நம்மளது நியூ கலெக்ஷன், பல்க் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் சிங்கிள் அண்ட் பல்க் ஸ்டாக் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? செவன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.